நேற்று நடந்த நடந்தது ஒரு கூத்து, ஒரு நாடகம். இதை இந்த நாடகத்தை தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து, ஏன் இப்படி கொஞ்சம் வயதானவர்கள் ஏன் இப்படி இந்த பிள்ளை தந்தைக்கு எதிராக இப்படி செய்கிறார், எவ்வளவு பாடுபட்டு அவரை படிக்க வைத்தார், மந்திரி ஆக்கினார், ராஜ்யசபா கொடுத்தார், தலைமை கட்சியினுடைய தலைமை பொறுப்பையும் கொடுத்தார். ஆனால் தந்தைக்கு எதிராக இவ்வளவு கவனமாக இந்த பிள்ளை ஏன் நடந்து கொள்கிறார்? தந்தை இருக்கும் வரை அவரே தலைமை தாங்கி, ராமதாஸே தலைமை தாங்கி இருக்கலாமே, அதைத்தான் ராமதாஸ் செய்திருக்கிறார். இவர் செய்வது அடாவடி, இப்படி யாரும் செய்ய முடியாது, செய்யக்கூடாது என்றெல்லாம் மக்கள் ஆங்காங்கே பேசிக்கொள்வதை கேட்க முடிகிறது. என்னிடம் வந்து சொல்லுகிறார்கள்.